ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை bhumika. குறிப்பாக தெலுங்கு சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தினார். அங்கு தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாகவும் இருந்தார் bhumika. Vijay நடித்த பத்ரி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து srikanth உடன் இணைந்து இவர் நடித்த ரோஜா கூட்டம் திரைப்படம் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது. தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நடிகையாக ஆனார் bhumika. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் தலை காட்டாத இவர் தொடர்ச்சியாக தெலுங்கு மற்றும் ஹிந்தி திரைப்படங்களில் நடித்து வந்தார் bhumika. நீண்ட இடைவேளைக்கு பிறகு suriya Jyothika நடிப்பில் வெளிவந்த சில்லுன்னு ஒரு காதல் படத்தின் மூலம் மீண்டும் தமிழில் என்ட்ரி கொடுத்தார் bhumika. ஐஷு கதாபாத்திரத்தில் நடித்து இலசுகளின் மனதில் மீண்டும் குடியேறினார் bhumika. இந்த படம் இவருக்கு நல்ல ஒரு கம்பேக் திரைப்படமாக அமைந்தது. கடந்த 2007ஆம் ஆண்டு பரத் தாக்கூர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். bhumikaவிற்கு 11 வயதில் யாஷ் என்ற ஒரு மகன் உள்ளார். தமிழில் கடைசியாக ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார் bhumika. மேலும் சோசியல் மீடியா பக்கங்களில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் நடிகை bhumika அவ்வப்பொழுது புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்களை பார்த்த நெட்டிசன்கள் நம்ம சில்லுன்னு ஒரு காதல் ஐசுவா இது என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஏனென்றால் முகமெல்லாம் சுருக்கம் ஏற்பட்டு சற்று வயதாகி காணப்படுகிறார் bhumika. இவருக்கு தற்பொழுது 46 வயது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.